ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளையே, எப்போது எப்போது என்று தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு இப்போது அவர்களின் வாயை மெல்ல ஒரு விஷயம் கிடைத்து விட்டது. வெறும் வாயையே மென்று கொண்டிருந்த அவர்கள் இப்போது வாயில் ஒன்றை போட்டுவிட்டால் அதை மெல்லாமலாயிருப்பார்கள். யாரை பற்றி சொல்கிறேன் என்று குழம்பாதே. நான் யாரை பற்றி இங்கே சொல்லப் போகிறேன்? உன் குடும்பத்தை, உன் சொந்தத்தை, உன்னுடைய உயிருக்கு உயிரான உறவுகளை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு காலத்தில் அவர்களின் அன்பில் நீ மயங்கித்தானே போயிருந்தாய். அவர்களின் வார்த்தைகளில் நீ மயங்கித்தானே இருந்தாய். உன் கைகளில் இருப்பதையெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாயே. அத்தனையும் கொடுத்து உதவிகள் செய்தாயே. அந்த நன்றிக்கடனுக்காகத்தான் உன் வாழ்க்கையை அவர்கள் சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த நன்றி கெட்டவர்கள். என் பிள்ளையே, நீ இங்கே வைத்திருக்கும் அன்பு வீணானதுதான் பிள்ளையே. எத்தனை அன்பு வைத்திருந்தாய்! உன்னுடைய உறவினர்களின் மீது எத்தனை பாசம் நீ வைத்திருந்தாய்! அத்தனையும் வீணாகத்தானே போனது. இங்கே இரக்கத்தோடு உன்னை பார்க்க கூட எவருமே இல்லையே பிள்ளையே. உன் வாழ்க்கையில் எத்தனை அடிகளை நீ வாங்கியிருந்தாலும் இதெல்லாம் பத்தாது, இனியும் இவளுக்கு வேண்டும் என்று நினைக்கத்தான் இங்கே உன்னை சுற்றி அதிகமான ஆட்கள் இருக்கிறார்கள் பிள்ளையே. கெட்ட எண்ணம் கொண்டவர்கள், நல்லது நினைக்கவே தெரியாத மனிதர்கள். ஒரு நேரமாவது உள்ளுணர்வுகள் அவர்களிடம் தவறு என்று சொல்லாதா? நீ செய்வது தவறு என்று பல முறை உள்ளுணர்வுகள் ஆழ்மனம் அவளிடம் பேசினாலும் அதையெல்லாம் செவிகளில் வாங்கிக் கொள்வதாக இல்லை. காரணம் என்ன தெரியுமா? அவளின் கர்மாதான் அதற்கு காரணம். அவளை மேலும் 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 தவறுகள் செய்ய வைத்து தலைமுறைக்கும் சேர்த்து வைத்திருக்கிறாள் கர்ம வினையை. இப்போதெல்லாம் தீராது. வாழையடி வாழையாக அவளின் கர்மா அவளின் வழிவரும் சொந்தங்கள் அத்தனையையும் பாதித்துக் கொண்டுதான் இருக்கும். அவளின் தலைமுறை அத்தனைக்கும் இவளுடைய கர்மா பேசத்தான் செய்யும். அதுதான் அவளை மேலும் மேலும் தவறுகளை செய்ய வைத்துக் கொண்டே இருக்கிறது.
இதுவெல்லாம் பத்தாது, இதுவெல்லாம் பத்தாது என்று ஒவ்வொருத்தருக்கும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து கொண்டுதான் இருக்கிறாள் ஓய்வில்லாமல். ஒரு குடும்பத்தை கெடுப்பதில் அத்தனை நிம்மதி. ஒரு குடும்பம் அழுவதை பார்க்கும்போது அத்தனை நிம்மதி. அந்த நிம்மதியை இழந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் மேலும் மேலும் பொறாமை எண்ணம் கொண்டு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தீங்கை நினைத்து கொண்டு அவள் ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறாள். நீயாவது அவர்கள் இப்படித்தான் என்பதை புரிந்து கொண்டாய். இன்னும் உன் சொந்தங்களில் பலருக்கு இவள் இப்படித்தான் என்பது தெரியாமல் அவளோடு சேர்ந்து ஆடிக்கொண்டு தன் குடும்பத்தை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவளின் பாதம் எந்த வீட்டிற்குள் படுகிறதோ அந்த வீடு நிலை குலையும். அந்த வீட்டில் என்னவெல்லாம் இருக்கிறது என்று ஆராய்ந்து அவளுக்கு பிடித்ததை, தெய்வ காரியத்தை, தெய்வ கடாட்சம் மிகுந்த ஒரு பொருளை அந்த வீட்டிற்குள் இருந்து அவள் எடுத்துச் சென்று விடுவாள். அதுபோல எடுத்துச் செல்வது மட்டுமல்ல, அவள் கொண்டு வந்ததையும் அந்த வீட்டிற்குள் வைத்துவிட்டுத்தான் போவாள் அவள். ஏனென்றால் அந்த குடும்பம் நிலை குலைந்து போக வேண்டும் என்ற எண்ணம், லட்சுமி கடாட்சங்கள் இழக்க வேண்டும் என்ற எண்ணம், தெய்வ சக்திகள் அந்த வீட்டிற்குள் இருக்கக்கூடாது என்ற எண்ணம். அவளுக்கு என்ன எண்ணம்? அவள் குடும்பம் மட்டும்தான் வாழ வேண்டும், அவளின் சந்ததிகள் மட்டும்தான் உயர்வை பார்க்க வேண்டும், அவளின் குடும்பங்களில் மட்டும்தான் சுப காரியங்கள் நடக்க வேண்டும், அவள் செய்யும் தொழில்தான் அங்கே சௌபாக்கியம் பெற வேண்டும், அவள் செய்யும் வேலையில்தான் லாபங்கள் வர வேண்டும், அவள் குடும்பத்திற்கு மட்டும்தான் நோய் நொடிகள் வரக்கூடாது, அவள் குடும்பத்திற்கு மட்டும்தான் ஆயுசுகளை கொட்டி கொடுக்க வேண்டும், மற்ற குடும்பங்கள் அத்தனையும் நிலை குலைந்து போக வேண்டும் என்று நினைக்கும் அவள் இன்று உன்னுடைய சொந்தங்கள் அத்தனையும் சேர்த்து வைத்து உன்னை பஞ்சாயத்திற்கு அழைக்கப் போகிறாள் பிள்ளையே. அத்தனை பேரும் உன் மீது என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் என்று அலைந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இது கிடைத்து விட்டது. உன்னை உட்கார வைத்து கேள்விகளை கேட்க வேண்டும் என்று கூட்டம் கூடிவிட்டார்கள் அங்கே. நீ இல்லாத அந்த இடத்தில் ஒவ்வொருத்தர் வாயிலிருந்தும் வரும் வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னவெல்லாம் பேசுகிறார்கள் தெரியுமா? உன்னை பற்றி அவர்கள் என்னவெல்லாம் நினைத்திருக்கிறார்கள் என்பதை விட உன்னை பற்றி என்னவெல்லாம் அவதூறு இவள் பரப்பிவிட்டிருக்கிறாள் என்பதைத்தான் பேச வேண்டும் இந்த நேரத்தில். என் பிள்ளையே, சொந்தங்கள் சொந்தங்கள் என்று உன் குடும்பத்தை இழந்த நீ இனியும் அவர்களின் பக்கம் நின்று விடாதே. அனைவருமே உன்னை தோற்கடித்து பார்க்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையை தோல்வியில் முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன் சந்ததியை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். உன் வாரிசை அழிக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் எப்போதும் உன் குடும்பம் சோகத்தோடும் கண்ணீரோடும் இழப்போடும் வலியோடும் காயங்களோடும் தங்கமே அத்தனையிலும் நீ உன் குடும்பமும் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நீ செய்யும் வேலையை இழக்க வேண்டும். எங்கெங்கோ உனக்கு மதிப்புகள் இருக்கிறதோ அங்கெங்கே உன்னை மதிப்பிழக்க வைத்து உன் தொழிலில் நஷ்டம் வர வைத்து நீ செய்யும் வேலையின் இடத்தில் உன் மதிப்பை குறைத்து அந்த வேலையிலிருந்து உன்னை வெளியேற்றவும் செய்ய போகிறார்கள். கவனமாக நீ இருக்கவில்லை என்றால் அத்தனையும் இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாக்கி விடுவாய். என் பிள்ளையே, உன்னுடைய கட்டிய உறவிலும் உன்னை பற்றிய அவதூறுகள் இருக்கிறது. ஒவ்வொருவரும் உன் மீது பொறாமை எண்ணம் கொண்டு உன் வாழ்க்கையை அழித்து தீருவேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டு உன் அன்னை உன் நேரத்தை வீணாக்க கூடாது என்று வராமல் இருக்க முடியுமா பிள்ளையே? எத்தனை வேலை இருந்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளையை பார்த்து செவிகளில் போட வேண்டும் என்றுதானே உன்னை பார்த்து ஓடி வருவேன். உன்னிடம் இருந்து அவர்களுக்கு லாபம் இருக்கும் வரை உன்னிடம் அழகாக அன்பாக பேசி உன் சொந்தங்கள் அத்தனையும் உன்னிடத்தில் சுரண்டிவிட்ட பிறகு, உன்னிடத்தில் ஏதுமில்லை தெரிந்த பிறகு நீ தேவையில்லாமல் போய்விட்டாய். கவனமாக இரு. இது போல உன் சொந்தங்களை இனி எந்த நாளிலும் நீ நம்பிவிடாதே. இப்போது எதற்காக உன்னை அழைக்கப் போகிறார்கள் என்று தெரியுமா? ஆடு பகை குட்டி உறவா என்று கேட்க உன்னை அழைக்கப் போகிறார்கள். பிள்ளையே, உன்னிடத்தில் இருக்கும் ஒருவரும் அவரிடத்தில் இருக்கும் ஒருவரும் இப்போது உறவாக இருப்பது தவறு என்று கூற வருகிறார்கள். உனக்கும் எனக்கும் தான் பிடிக்கவில்லை, நீயும் நானும் தான் பிரிந்து விட்டோம். பிறகு ஏன் என்னிடத்தில் இருப்பவர்களும் உன்னிடத்தில் இருப்பவர்களும் உறவாக வைத்து என் வாழ்க்கையை அழிக்க பார்க்கிறாயா என்று உன்னை பார்த்து அவள் கேட்க தயாராகி உன் சொந்தங்கள் அத்தனையும் ஒன்று கூட வைத்து காத்திருக்கிறாள் உனக்காக.
உனக்கு அழைப்பு விடப் போகிறார்கள். உன்னை அழைப்பார்கள். நீ அந்த இடத்தில் கை கட்டி நிற்கும் அளவு எந்த தவறும் செய்யவில்லை என்பது உன் தாய்க்கு தெரியும். அழைத்தால் போகாமல் இருக்காதே, தைரியமாக போ, உடன் நானும் வருவேன். அதனால் அவர்கள் கேட்கிறார்கள் என்பதற்காக கை கட்டி நிற்காமல் சரியான பதிலை கூறிவிட்டு உடனே அங்கிருந்து கிளம்பிவிடு. எதை கொடுத்தாலும் வாங்கி பருகிவிடாதே. கவனமாக இரு, கவனமாக இரு, கவனமாக இரு என் பிள்ளையே. இது போல எதிரிகளை அழிக்க வேண்டும், துரோகிகளை அழிக்க வேண்டும். உன் தாய் உன்னிடத்தில் ஒப்படைக்க காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகாரங்களை செய்து இவர்கள் அனைவரிடத்திலும் இருந்து உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கொள். தாமதிக்காதே. என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? ஏதாவது பாதிப்புகள் வந்த பிறகுதான் தாயே என்று தேடுவாயா? இப்போதே வாங்கிவிட்டால் பாதிப்புகளில் இருந்து உன் அன்னை முழுமையாக உன்னை காப்பாற்றி விடுவேன். ஓம் சக்தி. நன்றி.